ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். என்ன விஜய் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எங்கள் ஹீரோயினை எப்போ தான் நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்க, எப்படியெல்லாம் பண்ணி அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோமோ பார்க்குறப்ப நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னன்னா விஜய் பர்த்டேவை சிறப்பாக பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. அதை கெடுக்கிற வகையில் ராஜேஸ்வரி பண்ணாலும் ஒவ்வொரு விஷயமும் வந்து விஜய்க்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. நம்ம ஹீரோயின் பண்ணது, அதே மாதிரி ராஜேஸ்வரி பண்ணது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் சாப்பிட்ட சாப்பாடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். இந்த நிலையில் அடுத்த சர்ப்ரைஸாக வந்து அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறாருன்னா, காலையிலேருந்து ஒரே சர்ப்ரைஸாக நல்லா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, அதோட இதுதான் எனக்கு பெஸ்ட்டு சர்ப்ரைஸ்ன்றார். என்ன சொல்கிறீங்க, இந்த கேக் வெட்டுறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டு சர்ப்ரைஸுன்னு சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன, விஜய் வந்து கேக் வந்து வெட்டுறாரு. ஸோ வெட்டுறதுக்கு அப்புறமேட்டு நம்ம அன்னபூர்ணி என்ட்ரி இல்லாமல் இருக்குமா என்ன, அவங்க இருந்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த வகையில் அவங்க வெட்டுறப்ப உடனே வந்து ஃபஸ்ட்டு எப்பயுமே வெண்பா பாப்பாவுக்கு தான். ஸோ அடுத்து மாப்பிள்ளை அவளுக்கு ஊட்டுங்க மாப்பிள்ளை உங்கள் பொண்டாட்டிக்கு அப்படின்றாங்க. பட் விஜய் தயக்கத்தோட எப்பயுமே எங்கள் அக்கா தான் ஃபஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. இதனால் நம்ம ஹீரோயின் ரொம்ப கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுறாங்க. அங்கே ராஜேஸ்வரி பாத்தியா, உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, எப்பயுமே என் தம்பி என் பக்கம்தான் இருப்பான் அப்படின்ற லெவலில் அவங்க இது பண்ணுறாங்க. ஸோ இது எதையுமே அவங்க எதிர்பார்த்தது தானே. விஜய் என்னைக்கு ஏற்றுக்கிறாரோ அது முடிக்கும் கண்டிப்பாக சுப்ரபாதம் நம்மளை அவாய்ட் பண்ணுவார், it's okay அப்படின்ற நிலையில தான் இருக்காங்க. ஆனால் இதை பார்த்து அன்னபூர்ணி செம காண்டாயிட்டாங்க. மாப்பிள்ளை போய் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற நிலையில் அவங்க அந்த இடத்த பயன்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ தம்பி பர்த்டேயில் கேக் வெட்டினப்ப அவங்க வந்து உனக்கு கிஃப்ட் அப்படின்றாங்க. உடனே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி பிடுங்கிட்டாங்க. என்ன இவங்க பிடுங்கிட்டாங்கன்னு பார்த்தோம்னா வெண்பா பாப்பாக்கிட்டேருந்து பிடுங்கிட்டு ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்குது. ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டையும் வந்து வைக்கிறாரு. ஏன்னா மாப்பிள்ளை மேலே இருக்க காண்டு இதில் நல்லாவே தெரியுது. இங்கே பாருங்கள் மாப்பிள்ளை, ரெண்டையும் வைக்கிறேன், இந்த கனடா மேடம் எது வாங்கி கொடுத்தது, உங்கள் அக்கா எது வாங்கி கொடுத்தது, நீங்கள் இதில் வந்து கரெக்டாக கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி சொல்லிடுறாங்க. இது விஜய்க்கு சிக்கலாக போயிடுச்சு. ஏன்னா அவங்க அக்கா அது எடுத்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆயிடுவார். இதே நம்ம வெண்பா பாப்பாவும் நம்ம ஹீரோயின் வாங்கினதை எடுத்துட்டாங்கன்னா அக்கா மனசு கஷ்டப்படுமேன்னு அவரால் தாங்கிக்கவே முடியாது. ஸோ அந்த வகையில் அவர் குழப்பத்தோடையே இருக்கார். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.